வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 182 சனிக்கிழமை, ஏப்ரல் 13, 2024. இன்றைய Nambikkai Seithigal. மாணிக்க மாணவர் துறைக்கு மாநில அளவில் பொறுப்பேற்கவிருக்கும் 30 மாணவர்கள் சென்னை வருகை. கடந்த காலங்களில் மாணிக்க மாணவர் விருது பெற்ற 2000 அரசு பள்ளி மாணவர்களில் தொடர்ந்து களப்பணிகள், வார கூடுதல்கள், முகாம்களில் பயிற்சி பெற்ற சிறந்த 30 மாணவர்கள் மாநில அளவில் பொறுப்பேற்கிறார்கள். இந்த குழுவே இனி தமிழக அளவில் மாணிக்க மாணவர் துறையை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு 2 நாள் பயிற்சி ஏப்ரல் 13, 14 இரு தினங்கள் சென்னை சிறுசேரியில் உள்ள இன்டலெக்ட் நிறுவனத்திலும், மாலை பூமி ட்ரஸ்ட் அலுவலகத்திலும், மறுநாள் கோடம்பாக்கம் சினி சிட்டி ஹோட்டலிலும் நடைபெறவிருக்கிறது. இறுதியாக மாலை 3 மணிக்கு ஆஷா நிவாஸில் நடைபெறும் நாங்கள் விரும்பும் மக்களாட்சி கருத்தரங்கில் கலந்து கொள்வார்கள் என்று மாணிக்க மாணவர் துறையின் மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா தெரிவித்தார். நாங்கள் விரும்பும் மக்களாட்சி என்பது பற்றி சென்னையில் மாணிக்க மாணவர்கள் பேசுகிறார்கள். நாங்கள் வாக்காளர்கள் அல்ல, ஆனால் எங்கள் வாக்கில் சொல்லில் இருக்கிறது நாட்டின் எதிர்காலம். தேர்தலில் வாக்காளர்களின் பொறுப்பு பற்றி எங்கள் கருத்துக்களை வாக்காளர்களுக்கு சொல்லவிருக்கிறோம். பரபரப்பான தேர்தல் பரப்புரைகளுக்கிடையில் எங்கள் கருத்துக்களையும் கேட்க வாருங்கள் என்று அழைக்கிறார் நல்லோர் வட்ட மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா. இந்த நிகழ்விற்கு மக்கள் அரசியலுக்கு வழிகாட்டியாக திகழும் பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளவிருப்பது கூடுதல் சிறப்பு. இந்நிகழ்வு ஏப்ரல் 14, 2024 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும். சென்னை 1000 விளக்கு 9 ரூட்லேண்ட் கேட் 5வது தெரு ஆஷா நிவாஸில் நடைபெறவிருக்கிறது. இதில் பங்கு கொள்ள வருபவர்கள் நுங்கம்பாக்கத்திலிருந்து தாஜ் ஹோட்டல் எதிரிலும், அண்ணா சாலையிலிருந்து சில்ட்ரன்ஸ் அப்போலோ வழியாகவும் வரலாம். மேலும் விவரங்களுக்கு 9884127766 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காஞ்சிபுரம் மாவட்ட மாணிக்க மாணவர்கள் நேரடி சந்திப்பு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் லட்சிய சமுதாயத்தை கட்டமைக்க மாணிக்க மாணவர்களின் இணைய வழிவார கூடுதல் முக்கிய பங்களித்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து அவ்வப்போது நேரடி சந்திப்பு மிகுந்த வலிமை சேர்க்கும் என்பதால் ஏப்ரல் 11, 2024 அன்று நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு அவர்களின் குமரன் ஸ்டீல்ஸ் நிறுவனத்தில் இந்த நேரடி சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் மாவட்டத்தில் சமூக பொறுப்பாளர்களை ஒருங்கிணைப்பதின் அவசியம் பற்றி செல்வன் தனுஷ் விளக்கினார். மேலும் அவர் கூகுள் ஷீட் தொழில்நுட்பம் சார்ந்து மாணவர்களின் சந்தேகங்களுக்கு ஏற்ப விளக்கமளித்தார்.
மதிய உணவு நேரம் மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்ததாக செல்வன் தட்சிணாமூர்த்தி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து லோகமணி.
யோகா பயிற்சி முகாமில் மாணிக்க மாணவர் ராஜ்குமார் மற்றும் மகளிர் களம் பாக்யலட்சுமி அம்மா உரை. சேலம் வாழப்பாடியில் ஹார்ட்ஃபுல்னஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் இலவச யோகா பயிற்சி முகாம் 3 நாட்கள் நடைபெற்றது. இம்முகாமில் நல்லூர் வட்டத்தின் மாணிக்க மாணவர் முனைவர் மதுரம் ராஜ்குமார் கலந்து கொண்டு முயற்சியை திருவினையாக்கும் என்பதை விளக்கியும், சேலம் மகளிர் களம் திருமதி பாக்யலட்சுமி அம்மா யோகாவின் முக்கியத்துவம் மற்றும் நல்லூர் வட்டத்தின் செயல்பாடுகள் பற்றியும் உரையாற்றினார். வாழ்க்கையில் உயர்ந்த இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு அதையே கனவாக கொண்டு வாழ வேண்டும் என்ற கலாம் ஐயாவின் வார்த்தையை மாணவர்களிடையே விதைக்க முடிந்ததாக அதில் கலந்து கொண்ட கலாம் ஜோதி கல்லூரி மாணவர் சபரிநாதன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
ஈரோடு மண்டல சந்திப்பிற்காக 85 ஆர் குமாரபாளையத்தில் தமது இல்லத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றதாகவும் 10 நபர்கள் வருகை தர கூகுள் படிவத்தில் பதிவு செய்திருப்பதாகவும் திருமதி தங்கமணி தெரிவித்தார். ஈரோடு மண்டல சந்திப்பிற்கு மகளிர் திட்ட உதவி மேலாளர் APO Anbazhagan அவர்களுக்கும் மகளிர் அட்மின் அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் அவர்களும் நிகழ்வுக்கு வருகை புரிவதாக உறுதி கூறியுள்ளார்கள் என சுகவாசி ஜோதிமணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய Nambikkai Seithigal நிறைவடைந்தன.